எவ்வளோ பிளான்ஸ் இருக்கு இல்லையா? ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்தையுமே அப்பாவோட பாதத்துல அர்ப்பணிங்க. அப்பா எல்லாத்தையுமே நேர்த்தியா உங்களுக்கு செய்வார். உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறார்? இன்னும் சொல்ல போனா அவருடைய பிள்ளையாகிய நமக்கு செய்யாம அவருக்கு யார் செய்ய போறார்? ஆனா ஒண்ணே ஒண்ணு, அஹ், இதை நான் சொல்லி ஆகணும். என்னன்னா, அஹ், தகப்பன் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? அப்ப அப்பாவுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எது நல்லதுன்னு தெரியும். நீங்க அஹ், உங்களுடைய பார்வையில அஹ், உங்களுக்கு உங்க மேல உள்ள அஹ், எண்ணங்களை விட அவர் உங்க மீது வச்சிருக்கிற எண்ணமும் சிந்தனையும் செயலும் பெருசு. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அஹ்? நல்லா கைதட்டிருக்கலாமே. நான் மறுபடியும் சொல்ல விரும்புறேன், அவர் உங்க மேல வச்சிருக்கிற சித்தமும் திட்டமும், அவர் இந்த பூமியில உங்களை பிறக்க செய்ததனுடைய நோக்கமும், இந்த சபையில இணைச்சிருக்கிறதுனுடைய நோக்கமும் ஒன்று உண்டு. ஆமென், அல்லேலூயா. அஹ், நம்ம தான் சில நேரங்களில அஹ், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாம செஞ்சிருவோம். ஆனா ஆண்டவர் எதை செஞ்சாலும் அதுல என்ன இருக்கும்? ஒரு நன்மை இருக்கும். பாருங்க, எஸ்தர் ராஜாத்தி அவங்க சம்பவம்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ஒருத்தவன் தனக்கு தான் மரியாதை கிடைக்க போகுது, தனக்கு தான் மேன்மை கிடைக்க போகுதுன்னு ராஜாவுடைய மேன்மையை அனுபவிக்க என்னென்னமோ அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு அடுக்கிட்டான். அதே நேரத்துல இன்னொருத்தவனுக்கு குழியை வெட்டுறதுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னன்னா, கார்பெண்டர் ஒர்க்கு நடக்குது. என்னன்னு அஹ், தூக்கு மரம் நடந்துட்டு இருந்தது. ஆண்டவர் பார்த்தாரு, மகனே, சில நேரங்களில நமக்கு விரோதமா சில கூட்டம் நடக்கும், சில மனுஷங்க செயல்படுவாங்க. செயல்படும் போது நம்ம யோசிப்போம், இந்த ஆண்டவருக்கு கண் இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, நான் அவருடைய பிள்ளை, அவரை ஆராதிக்கிறேன், எனக்கு முன்னாடி அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கிறான், எனக்கு முன்னாடி எனக்கு அவன் இப்படி தீங்கு பண்ணிட்டு இருக்கிறான். ஆண்டவர் செய் ராஜா, செய் ராஜா, செய் ராஜா, விடிய விடிய உட்கார்ந்து செய் ராஜா, கார்பெண்டர் ஒர்க்கு செஞ்சுக்கிட்டே இரு ராஜான்னு செய்ய விட்டதுக்கு அப்புறம் கடைசியில அவனை தூக்கி அதுல மாட்டிட்டு அவனுக்கு என்னென்னலாம் மேன்மை வருமோ அது ராஜாட்ட உங்களுக்கு கூட கருப்பு செய்வார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா அது வேலை ஸ்தலமா இருக்கலாம், இல்ல அஹ், உ- நம்ம வசிக்கிற பகுதியா இருக்கட்டும், இல்ல உங்க வாழ்க்கையில உங்க ஊழியத்தை உங்களுடைய நன்மையை கெடுக்க யாரா இருந்தாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க நமக்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை.
இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. இன்னைக்கு சொல்றேன், உங்களுக்கு ஏன் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் என்று சொன்னா, அவங்களுக்கு முன்னாடி தானே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த முடியும், அவங்களுக்கு முன்னாடி தானே உங்க தலையை உயர்த்த முடியும். அப்ப சத்துருக்கள் பெருகும் போது ஒண்ணும் கவலைப்படாதீங்க, மேல இருக்க ஒரு பார்த்துக்குவாரு. ஒரு நேரம் ஒரு தலையை உயர்த்துற நேரம். ஆமென், அல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதற்கான ஆசீர்வாதத்தின் நாளாய் நான் பார்க்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தர் உங்கள் ஊழியத்தை இனி யாராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் உங்களுடைய கொடுத்திருக்க ஆசீர்வாதம், உங்க வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. உங்க வேலை ஸ்தலமா இருக்கட்டும், உங்க உறவுகள் மத்தியில இருக்கட்டும், உங்க குடும்பத்தார் மத்தியில இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற நோக்கம், சித்தம், திட்டம் நிறைவேறும். கரங்களை தட்டி ஆமென். புரிஞ்சிருந்தா. ஆனா ஒண்ணு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொஞ்சம் அதற்காக காத்திருங்கள். ஆஹ் இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான், நான் முன்னாடியே சொன்னேன், இப்பயும் சொல்றேன். ஒரு குட்டி பாப்பா போச்சான், போய் நின்னுக்குச்சு. அந்த பொட்டி கடைகிட்ட நின்று நின்னுச்சு. இப்பதான் பொட்டி கடையெல்லாம் மாறி போச்சு. அப்பெல்லாம் நாங்களாம் போய் நின்னோம்னு வச்சுக்கிறேன், நல்லா உருண்டை உருண்டை உருண்டையா பெரிய பெரிய கண்ணாடி ஜாரா வச்சிருப்பாங்க, அதுல நிறைய சாக்லேட் இருக்கும். இந்த குட்டி பிள்ளை போய் நின்றுக்கிட்டு ஓனரை பாக்குது, முட்டாயை பாக்குது, ஓனரை பாக்குது, முட்டையை பாக்குது. இந்த பா இந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஐயோ சின்ன பிள்ளை இந்த முட்டையை பாக்குறா, என்னைய பாக்குறா, முட்டையை பாக்குறா, என்னைய பாக்குறா, சரி போயிட்டு போகுது, அந்த பிள்ளை என்ன முட்டாய் வேணுமோ எடுத்துக்க சொல்லலான்னு, பாப்பா ஏன் ஏன் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிற இந்த அப்படின்னு சொல்லி இந்த மூடியை கழட்டி கையில வச்சுக்கிட்டு உனக்கு என்ன மிட்டாய் பிடிக்குமோ எடுத்துக்கடா அப்படின்னாங்களாம். உடனே அப்பயும் அவன் முட்டாயை பாக்குறா, அவரை பாக்குறா, முட்டாயை பாக்குறா, அவரை பாக்குறா. என்ன இது இவ முட்டாயை எடுத்துக்க சொல்லிட்டோம், காசும் வேணான்ட்டோம், எடுத்துக்கோங்கிறேன், ஆனா எடுத்துக்கிறதுக்கு யோசிக்கிறாளே அப்படின்னும் போது என்ன பாப்பா ஆச்சுன்னு கூலா சொன்ன மக என்ன சொன்னா தெரியுமா? அங்கிள் என்னோட கை ரொம்ப குட்டியா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு, அதுக்குள்ள விட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு வரும், ஒட்டிக்கிட்டு வந்தா மூணு வரும். உங்க கை நல்லா பெருசா இருக்கு, நீங்க கையை உள்ள விட்டு எடுத்து கொடுங்க. நான் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. சில நேரங்களில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போடுற பிளான்ஸ் இருக்கு பாருங்க, குட்டி கையா இருக்க வேணாம், அவர் பெரிய கையாவே கொடுப்பாரு. அவர் அள்ளி கொடுத்தாருன்னா ஒரு குறைவும் இல்லாம இருக்கும். அவன் நல்லா கரங்களை தட்டி நல்லா உற்சாகமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி அவர் அள்ளி கொடுக்கட்டும். ஆமென், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றதுனால ஆசீர்வாதமா ஐயா அடிச்சு விடுறாங்களான்னு நினைக்காதீங்க. அவர் கிருபையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேசிட்டார். ஆமென், அல்லேலூயா. அந்த ஃப்ளோ தான் இந்த வருஷமும் தொடர்ந்து நான் முன்னாடியே சொன்னேன். ஸோ நேரம் கடத்தாம நான் மே நேர விஷயத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது வாக்குத்தத்தம் கொடுக்குற நேரம், வாக்குத்தத்தத்தை நீங்க எடுக்கிற நேரம். பாஸ்டர் வரலாறு முக்கியம் அமைச்சரேன்ற மாதிரி மணி ஒன்னாயிடுச்சு பாஸ்டர், கவலைப்படாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் செய்தியெல்லாம் ஆல்ரெடி நீங்க இந்த இந்த வசனத்தை பார்க்கும்போது பாஸ்டர் இது நம்ம சர்ச்சிலே ஏற்கனவே அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தியானிச்ச வசனம் தான், உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இருப்பினும் நான் இந்த நாளில் அந்த வசன காரியங்களுக்குள்ள கடந்து செல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா. ஒரு இந்த மைக்கு எங்க இருக்குது?
கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து வரேனே. பாஸ்டர் ஐயா சொன்னாங்க ஒரு விஷயம், அது ரொம்ப எனக்கு டச்சபிளா இருந்தது. ஊழியக்காரன் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வாக்குத்தத்தம் எடுக்கிறோம்ல, சபையின் வாக்குத்தத்தமா, அது உங்க ஆசீர்வாதத்துக்கு எத்தனை பேர் அதுக்காக வச்சு ஜெபம் பண்ணி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஆஹ், அது என்னை தொட்டுச்சு. ஏன்னா ஏனா தானோன்னு ஒரு வசனத்தை எடுத்து போட்டு விடு அப்படின்றது கிடையாது. ஊர்ஜிதப்படுத்தாம தேவன் பல தடவை கன்ஃபர்மேஷன் கொடுக்காம ஒரு வாக்குத்தத்தம் வரல. நான் முன்னாடியே சாட்சியா சொன்னேன். ஆஹ், ஆமென். அதே மறுபடியும் மறுபடியும் பேசி நேரத்தை நான் வீணாக்க விரும்பல, அதனால நேரா விஷயத்துக்கு வந்துடுறேன். ஆஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனுடைய வாக்குத்தத்தம், முதல் நம்ம போட்ட வாக்குத்தத்தம், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். கிரேஸ், கர்த்தருடைய கிருபை. ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. அதனோட ஃப்ளோன்னு சொன்னல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என் கிருபை உனக்கு போதும். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. அதோட ஃப்ளோ அடுத்தது என்னன்றதை பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வாக்குத்தத்தத்தை உங்கள் மத்தியிலே நான் காண்பிக்க விரும்புகிறேன். அதை உங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வாக்குத்தத்தம், உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. ஆண்டவர் இந்த தடவை சொன்னாரு, ஏ கிருபை மட்டும் இல்லடா, சமாதானமும் உண்டு. ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதெல்லாம் முன்னாடியே சொன்னேன், இன்னும் நான் ஆண்டவர் பிளஸ் பண்ணியிருக்கிறாருன்னு. இந்த கிருபைன்றது எது தெரியுமா? உங்களுக்கு கர்த்தர் அவருடைய ரத்தத்தை சிந்தி உங்களுக்கு அவருடைய சு-, சு-, புத்திர சுவிகார புத்திரராக்கி இருக்கிறாரு, அவருடைய சுதந்திரவாளி ஆக்கி இருக்கிறாரு. அவருடைய ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டதுதான் அவருடைய கிருபை. ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. சமாதானம், சமாதானம்னா என்னென்ன? உலக பிரகாரமாக இல்ல, என்னுடைய சமாதானத்தை உனக்கு தரேன்ட்டார். ஆமென், அல்லேலூயா. அதுக்கு மேல வேற ஒண்ணும் இல்ல. என்கிட்ட காசு இருக்கு சந்தோஷம், காசு இல்ல சந்தோஷம். நாளைக்கு காலையில சோ இன்னைக்கு ஆயிடுச்சா, இன்னைக்கு பிரியாணி சந்தோஷம், நாளைக்கு, அஹ், தயிர் சாதம் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா சமாதானம் ஒண்ணும் குறைபட போறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. உயர்வு தாழ்வுகள் எல்லா வருஷமும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க மேடுகளையும் பார்ப்பீங்க, பள்ளங்களையும் பார்ப்பீங்க. நான் சும்மா அடிச்சு விடல. ஆனா ஒண்ணு, அவருடைய கரம் உங்களை தாங்குகிறதையும் உங்களை நடத்துகிறதையும் அந்த சமாதானம் என்ன இருந்தாலும் நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முழலச்சாலும். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதிரி போயிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஐயா பாட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க, ஒரு வழி பாடிடுவோமா?
அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன். ஒரே வார்த்தையா சொல்லிட்டார், நீ வெட்கப்பட்டு போக போறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. எது இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஆண்டவரே ஆகாரம் இல்லை, ஆகாரம் இல்லை, நீ ஏன் கவலைப்படுற? நாளைக்கு மன்னா வரும். ஆமென், அல்லேலூயா. ஐயா ஆண்டவரே நான் போய் தீவுல இருக்கிற சுத்தி தண்ணி தான் இருக்கு, காகம் வரும், இறைச்சியும் கொடுக்கும், அப்பத்தையும் கொடுக்கும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை இப்பயே சொல்றேன், நல்லா சொல்றேன், உங்க காலில் நிக்கணும்னு நினைக்காதீங்க, கர்த்தருடைய பலத்துல நில்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தான். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. சரி, நான் வசனம் சொல்லிட்டேன். ஆனா ஒரு அன்பு வேண்டுகோள், நம்ம வாலிப பிள்ளைங்க டக்குன்னு ஒரு நிமிஷம் வாங்க. எல்லாருக்குமே அந்த வாக்குத்தத்த குடும்பத்திற்கு, ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுங்க. சீக்கிரம் சீக்கிரம்.